வணக்கம் மக்களே, Bigg Boss season நைனோட இன்னைக்கான ப்ரொமோ டூ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா நம்மளோட கனியோட ஃபேமிலி தான் வந்து Bigg Boss ஹவுஸ் சொல்லுக்கு வராங்க. யார் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா கனியோட ரெண்டு பொன் குழந்தைங்க, ரெண்டு பேரும் நல்ல பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். அப்புறம் கோ கண்டஸ்டண்டான விஜயலட்சுமி அவங்க வந்து உள்ளுக்கு வந்து வராங்க. வந்ததுமே நிறைய எமோஷனல் பார்த்தாலே வந்து இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து எமோஷனலாக தான் இருக்கும், லவ்லியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இத்தனை நாளாக வந்து வீட்டு உள்ளுக்கு இருக்கிறவங்களோட ஃபேமிலி வர்றது வந்து அவங்களுக்கு மட்டும் மன ரீதியாக வந்து டச் ஆகாது, நமக்குமே டச் ஆகுது. எனக்குமே நிறைய ப்ரமோ அந்த நேற்று எபிசோட்லாம் பார்த்த உடனே ரொம்ப அழுக வந்துச்சு, ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து கனியோட ஃபேமிலி வந்து வராங்க. அது வந்து நம்மளுக்கும் அவங்களுக்கும் வந்து மன நெருக்கத்தை வந்து உண்டு பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி வந்தது உடனே வந்து கனியோ கனிக்கு வந்து நிறைய அட்வைஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது நீ வந்து ஒரு கேங்காக இருந்து அன்பு அப்படிங்கிறத மட்டும் காட்டுறது வந்து இந்த ஷோ இல்லை, ஓகேவா? சோஃபாவில் உட்கார்றதோ குட் பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற ஒரு இது வாங்குறது மட்டும் இந்த ஷோ இல்லை. உன்னோட நல்ல விஷயங்களையும் காட்டணும், உன்னோட கெட்ட விஷயங்களையும் காட்டணும். அதாவது கனி வந்து நான் வந்து பாசமாக இருக்கேன், அன்பாக இருக்கேன், இந்த இந்த ஃபேஸை மட்டும்தான் நம்ம வந்து அடிக்கடி வந்து கண்டிருப்போம். அது அவங்களோட இன்னொரு ஃபேஸை வந்து இது வரைக்குமே பார்த்ததில்ல, ஓகேவா? சில இடங்களில் சண்டை போட்டு கோவப்பட்டிருந்தாலுமே சில இடங்களில் வந்து அவங்க வந்து க கன்னிங் கேம் தான் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து அழகாக உடைச்சி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து டைட்டில் நோக்கி தான் போகணும், ஓகேவா? இங்கே வந்து இந்த கேம் ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதை வந்து குறைச்சிக்கணும் அப்படிங்கிற சில விஷயங்களை வந்து விஜயலட்சுமி அவங்க வந்து கனிக்கிட்ட வந்து பகிர்ந்து இருக்கிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமே இவங்க அட்வைஸ் கேட்டு இவங்க கேம் ப்ளே பண்ணாலும் இவங்களுக்கான ஓட் வந்து குறைவாக தான் இருக்க போகுது. Bye guys.